எல்லாருக்கும் வணக்கம். நாம எப்போ வந்து யோசிச்சிருக்கோமா, ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை உருவாக்குறதுக்கு பின்னால எவ்வளோ வலி இருக்கும்னு? இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கிறதுக்கான உண்மையான விலை என்னங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். அது ஒரு சூப்பரான நாவலா இருக்கலாம், ஒரு பெரிய கம்பெனியா இருக்கலாம், இல்ல நாம கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட ஒரு திறமையா கூட இருக்கலாம். ஆனா அப்படி ஒரு சிறந்த விஷயத்தை உருவாக்க நாம என்ன தியாகம் பண்றோம்? இந்த கேள்விதான் இன்னைக்கு நம்ம பேச்சோட மையப்புள்ளி. இந்த சிந்தனைக்கு வழிகாட்டியா நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்க போறோம். அக்டோபர் 19ஆம் தேதிக்கான அவருடைய தினசரி தெய்வீக சாரம்ங்கிற படைப்பிலிருந்து பிறப்பு வலிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான கான்செப்டை எடுத்து பார்க்கலாம்.
அப்போ இந்த பிறப்பு வலினா என்னங்க? சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு குழந்தை பிறக்கறதுக்கு வலி எவ்ளோ முக்கியமோ அதே மாதிரி தான் உலகத்துக்கு பயனுள்ள எதை செஞ்சாலும் அதுக்கு வலியும் விடாமுயற்சியும் ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த தியாகமும் இல்லாம பெரிய விஷயத்தை சாதிக்கவே முடியாது. இதுதான் இதோட அடிநாதம்.
சரி, இந்த ஐடியாவை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு உலகத்துல சாதிச்சவங்க கொடுத்த விலைய பத்தின 3 கதைகளை பார்க்கலாம். முதல்ல ஒரு பெரிய பணக்காரரையே எடுத்துக்குவோமே. இன்னைக்கு அவர் கோடி கணக்குல சம்பாதிக்கலாம். ஆனா அந்த முதல் 1000 ரூபாயை சம்பாதிக்க அவர் பட்ட பாடற்கே அப்பாப்பா, அது அவரால என்னைக்கும் மறக்க முடியாது. அந்த ஆரம்ப கால போராட்டம் தான் அவரோட வெற்றிக்கு அஸ்திவாரம். அடுத்து ஒரு அறிஞரை எடுத்துக்கோங்க. அவரோட ஞானம் சும்மா வந்துடல. எத்தனையோ ராத்திரி தூங்காம கண்ணு முழிச்சு நூத்துக்கணக்கான புத்தகங்களை படிச்சு அப்படி ஒரு பெரிய அறிவுசார் உழைப்புக்கு அப்புறம் தான் அது சாத்தியமாச்சு. கடைசியா ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்குனவரை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன ஐடியாவை எடுத்து அது ஒரு பெரிய சாம்ராஜ்யமா மாத்துறதுக்குள்ள அவர் பட்ட கஷ்டம், அவர் தாண்டின தடைகள், இதெல்லாம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, ஒரு மிகப்பெரிய தியாகம். இந்த 3 கதைகளும் நமக்கு என்ன சொல்லுது? அந்த உழைப்பு எவ்வளவு தீவிரமா இருக்கும்னா, ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கிறதுக்கு மனுஷன் கிட்டத்தட்ட செத்து பொழைக்கிறான்னு சொல்ற அளவுக்கு இருக்குமா. இதுதான் உலக சாதனைகளோட மறுக்க முடியாத ரொம்ப கடினமான உண்மை. அந்த அளவுக்கு வலியை தாங்க வேண்டியிருக்கும்.
ஆனா ஒரு நிமிஷம், எல்லா சாதனைகளுக்குமே இவ்ளோ வலி தேவையா? வாங்க, நம்ம பார்வைய கொஞ்சம் வேற ஒரு பக்கம் திருப்புவோம், ஒரு வித்தியாசமான வெற்றி பாதைக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் வருது. சுவாமி சித்பவானந்தர் என்ன சொல்றாருன்னா, ஆன்மீக மறுபிறப்பு தான் எல்லா சாதனைகளை விட பெருசுன்னு சொல்றாரு. இது உலக சாதனைகள்ல இருந்து டோட்டலா வேற.
ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? உலக சாதனைகள் மாதிரி இல்லாம இந்த ஆன்மீக மறுபிறப்புங்கிற பயணம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரே சந்தோஷம்தான். இங்க வலிக்கு வேலையே இல்ல.
சரி, அப்போ இந்த ரெண்டு பாதைகளையும் நேருக்கு நேரா வச்சு பார்க்கலாம். உலக சந்தோஷத்துக்கும் ஆன்மீக ஆனந்தத்துக்கும் இருக்கிற அந்த அடிப்படை வித்தியாசத்தை இது ரொம்ப அழகா நமக்கு காட்டும்.
ஆக இங்க தான் அசல் விஷயமே இருக்கு. ஒரு பக்கம் உலக சந்தோஷங்கள், அதாவது போகம்னு சொல்றோம் இல்லையா, அது ஆரம்பத்துல தேன் மாதிரி இனிக்கும். ஆனா கடைசியில வலியில தான் கொண்டு போய் விடும். ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு பாருங்க, ஆன்மீக மறுபிறப்பு. அது ஆரம்பிக்கிற நொடியில இருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் தூய்மையான கலப்படம் இல்லாத ஆனந்தம் தான். ஒன்னு டெம்பரவரி சந்தோஷம், இன்னொன்னு பெர்மனன்ட் பேரானந்தம்.
அதனால இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க விரும்புறேன். உங்க வாழ்க்கையில நீங்க எதை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க? உங்க படுற கஷ்டம், உங்க சாதனைகள் எல்லாம் கொஞ்ச நாள் இருந்து மறைய போற சந்தோஷத்துக்காகவா, இல்ல என்னைக்கும் நிலைச்சு நிக்கிற உண்மையான ஆனந்தத்துக்காகவா? யோசிச்சு பாருங்க. நீங்க தேர்ந்தெடுக்கிற பாதை தான் உங்க பயணத்தோட முடிவையே தீர்மானிக்கும்.